Welcome to Kalaimani's kitchen.
இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்ன்றது பாட்டி சொல்லுவாங்க.
இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி இது குழம்பு வைக்க போகிறோம். அது நல்லா காரசாரமாக நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். பொடி நம்ம ஏற்கனவே பொடி போட்டு செஞ்சோம்னா அது பழசு அரைச்சி வச்சு மிளகாத்தூள் இதெல்லாம் வாசனை அவ்வளோ கம்மியாக இருக்கும். இது அரைச்சி செய்யும்போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லா இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ஒரு கிலோ மாதிரி குழம்புக்கு மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சிருக்குது. அதில் நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்குது. மஞ்சள் போட்டு கழுவினாதான் அந்த சிக்கன் ஸ்மெல்லு அதிகம் வராமல் இருக்கும். அதனால மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்குது. இதை எடுத்து வச்சுட்டோம். இப்போ அடுத்தது நம்ம அதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து வறு வறுக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம இதை வறுக்கலாம். கொஞ்சமாக ஒரு வறுக்கிறதுக்கு தேவையான மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை ரெண்டு எடுத்துருக்குது, லவங்கம் ஒரு ஆறு, மிளகு மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்குது, மிளகா ஒரு பதினஞ்சு மிளகா. இது எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே வறுக்க போகிறோம்.
இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும், தீய வைக்கக்கூடாது.
இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து மாற்றிட்டு ஆற விடலாம். பூண்டு ஒரு இருபது பல்லு மாதிரி எடுத்துக்குது. இஞ்சி நல்லா பெரிய துண்டு ரெண்டு துண்டு எடுத்துருக்குது. வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறோம். இது சின்ன வெங்காயம் வேணாம்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒன்றா வறுக்கு வரோம். இந்த மிளகா தனியெல்லாம் வறுத்தோம்ல, அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயிலே இதை வறுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குற வதங்கி வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வந்துருச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ அது மிக்சியில் போட்டு ட்ரையாக அரைச்சின்னு வந்துடலாம். தண்ணி ஊற்றாம இது அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைச்சிருக்குது. இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு வெங்காயம் இது மூணுத்தையும் இது சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு சிக்கனை தாளிச்சு விடலாம்.
இது எள்ளெண்ணெய் தான் எடுத்திருக்கோம். இது ஒரு ஃபிஃப்டி எம்எல் மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு அஞ்சு ஆட் பண்றோம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்திடலாம்.
இது நல்லா ரெண்டு தடவை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் பாதி உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம், அப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ சமயத்தில் நம்ம மூடி குக்கரில் வெயிட் போட்டு ரெண்டு மூணு விசில் விட்டு வேக வைக்கணும். இந்த சிக்கன் வேகிறதுக்குள்ளே நம்ம அந்த தேங்காய் அரைச்சின்னு வந்துடலாம். அதோட கூட ஒரு ஸ்பூனு கசகசா வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறோம் ஒரு அரை மணி நேரம். அதுவும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ திருப்பி அடுப்பு பற்ற வச்சுட்டு தேங்காய் அரைச்சின்னு வந்துக்கிறோம். தேங்காய் கசகசாவை அதை இதில் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் குழம்போட கூட சேர்ந்து கொதிச்சு ஒரு கொதி வரட்டும். அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். தேங்காய் அரைச்சி ஊற்றி கொதி வந்துடுச்சு. முன்ன சிக்கனுக்கு மட்டும் கொஞ்சோண்டு போட்டோம். இப்போ மசாலா எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இது நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே நம்ம வில்லேஜ் சைடு மாதிரி செய்யறதுன்னா நம்ம சட்டி வச்சு செய்யறது தான் வில்லேஜ் சைடு. ஆனால் நம்ம கொஞ்சம் மாடர்னாக குக்கரில் வச்சு செஞ்சிட்டோம். அது இப்போது தியாவும் தன்வியும் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்ல போகிறாங்க. ம், எப்படி இருந்துச்சு சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கு. இந்த மசாலாலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக கொஞ்சம் இந்த டேஸ்ட் கொஞ்சம் நார்மலாக சாப்பிட்றது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். And then bye.
Bye.
By.